Hello friends, welcome to Anandham Vlogs. இன்றைக்கி நாம் கல்லீரல் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, 4 பல்லு பூண்டு, கருவேப்பிலை. இப்போ பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை இதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் வெங்காயத்தை போட்டுருங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ இது பச்சை வாசனை போக நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கல்லீரல் நான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். ஒரு 100 ரூபாய்க்கு கொடுங்கன்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சிக்கிட்டிங்கன்னா இப்படி நைஸாக ஆயிடும். இந்த அரைச்ச விழுதை வெங்காயம் வதங்கிட்டுருக்கு இல்லையா, அதில் அப்படியே ஊற்றிட்டு எல்லாம் ஒன்று சேர வதக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம், கொஞ்சமாக போட்டுக்கலாம். போட்டுட்டு எல்லாம் ஒன்று சேர வதக்கலாம் நல்லா. கொஞ்சம் சீரகத்தூள் போட்டு அதுலேயே வதக்கலாம். இந்த கல்லீரல் பொரியலை கர்ப்பிணி பெண்கள், வளர்கிற குழந்தைங்க, யாருக்கு அயன் கம்மியாக இருக்குதுன்னு சொல்கிறாங்களோ அவங்க எல்லாரும் இந்த இரும்பு கடாயில் போட்டு நல்லா வதக்கி இப்படி பொரியல் டைப்பில் சாப்பிடும் பொழுது அயன் அதிகமாக கிடைக்கும். நான் இன்றைக்கி கல்லீரலில் தான் பொரியல் செஞ்சுருக்கிறேன். நீங்கள் மண்ணீரல் கிடைச்சா சுவரொட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வாங்கிட்டு வந்து கூட இதே மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு அடிச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கிளறி பொரியல் டைப்பில் சாப்பிடும் பொழுது நமக்கு திகட்டாது, நல்லா இருக்கும். இதில் கடைசியாக நம்ம மிளகுத்தூள் இதெல்லாம் தூவி சாப்பிடும் பொழுது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் தண்ணி தெளித்து அப்படியே மூடி வச்சிடலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போ நல்லா கிளறி கொடுக்கலாம். நம்ம பெரிய பெரிய பீஸாக சாப்பிட்றதுக்கு இப்படி சின்ன சின்னதாக துகள்கள் மாதிரி இருக்குது இல்லையா பொரியல், அதனால் நல்லா இருக்கும். கொஞ்சம் மிளகுத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சம் மல்லி இலையும் போட்டு எல்லாம் ஒன்று சேர வதக்குங்க. வதக்கி சாப்பிடுங்க. நம்ம டேப்லெட்லாம் வாங்கி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி வாரத்தில் 2 நாள் சாப்பிட்டா கர்ப்பிணி பெண்களுக்கெல்லாம் அயன் நல்லா கூடும். Thank you.